அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் யாமினி. தமிழோடு இணைவோம். இன்றைக்கி யாமினி பிளாகில் கோயில் சுவையை மிஞ்சும் அளவுக்கு புளியோதரை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் வந்து ஒரு 10 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த புளி கரைசலை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. அது அந்த பேனில் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத அதையும் அதிலோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக ஆகுன்ற அந்த சமயத்தில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக கிரேவி பதத்தில் வந்தோடனே அதை இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் சாதம் வடித்து ஆற வச்சு அதோடு அந்த மிக்ஸோடு சேர்த்து நல்லா கைவிடாமல் எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணுங்கள். அழுத்தி அழுத்தி நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சுட சுட புளியோதரை ரெடி. இந்த டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோ பார்க்க யாமினி விலாகை லைக் பண்ணுங்கள்.